இந்த கவின்றவர் வந்து தூத்துக்குடியில் இருக்கிறாரு. அவர் வந்து டிசிஎல் ஒர்க் பண்ணார், ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கினார். அவர் பொண்ணை லவ் பண்ணார். அந்த தம்பிக்காரன் வந்து வெட்டிட்டான். இதெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. உடனே அந்த என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை போய் தப்பாக பேசிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து வாயை திறக்கல அது திறக்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணு வாயை திறந்து பேசியிருக்கிறது என்னன்னு கேளுங்க.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே தேர்ட்டித் அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. இதை தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்கள் உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க விட்டுருங்க.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரூவாக லவ் பண்ணோன்றதை ஒத்துக்குச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த பொண்ணை பற்றி என்னென்னமோ யார் யாரோ என்னமோ பேசியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதில் அளிக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ இருக்குது. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், ட்ரூவாக லவ் பண்ணோம். அதே வந்து கொலைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்றதை புரிய வச்சிருச்சு. இதை பற்றி நம்ம வந்து நம்ம ஒன்றும் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு பையன் இருக்கிறான், கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். ரொம்ப வருஷம் கழித்து வந்து தன்னை வந்து மெருகேற்றிக்கின்னு ஒரு க க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்த பிறகு அந்த பொண்ணு கேட்கலான்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்குள்ளே வந்து நீ என்ன, நீ ஒரு சாதாரண வந்து கேஸ்டில் இருந்துக்கின்னு நீ வந்து இந்த ஜாதியில் உனக்கு வந்து பொண்ணு கேட்குதா அப்படின்ட்டு ஒருத்தன் வெட்டுறதுன்றதை நம்ம எப்படி பார்க்குறது? ஏன் வந்து சரி அந்த அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணத்துக்காகவே கூட வச்சுக்கங்களேன், தன்னை வந்து வாழ்க்கையில் ஒரு ஃபினான்ஷியலாக நல்லா உயர்த்திக்கின்னு வந்து நிற்கிறான். அவனை வந்து இப்படி பண்ணுவீங்களா? ஒரு பொண்ணு வீட்டு சைடுன்னு சொல்கிறேன், நீங்கள் வேறு எந்த ஜாதின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த ஜாதியில் இருங்க. ஒருத்தன் வந்து இது மாதிரி வரானா விட்டு கொடுத்து போங்களேன். ஏன் என்ன உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பொண்ணு இன்னொரு வீட்டில் போய் நிம்மதியாக வாழ்க்கையில் இருக்கணும். இதுதான் எண்ட் ஆஃப் the டே வந்து, அது எண்ட் ஆஃப் the லைஃபே சொல்லுங்களேன். இதுதான் இருக்கணும், இதுதான் வேணும். நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஒரு நல்ல பையன் கிடச்சிருக்கான், தன்னை உயர்த்திக்கின்னு வந்திருக்கான். நீங்கள் போய் அதை வந்து சால்வ் பண்ணி முடிக்க வேண்டியது தானே. அதை விட்டு புட்டு இந்த மாதிரி பண்ணுவீங்களா? இதை பண்ணது அப்பா அம்மாவா கேட்டிங்கன்னா இல்லை. இதை பண்ணது இருபத்தோரு வயசு பையன், நல்ல அத்லெட்டு. அவன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே கேக் வெட்டுறதுக்கு அருவாள்லாம் வச்சுக்கின்னு போஸெல்லாம் கொடுத்துருக்கான். மொட்டையில் ஒரு போஸு, இதில் ஒரு போஸு, அதில் ஒரு போஸ் சொல்லிட்டு கொடுத்துக்கிறாப்புல. அப்போ ஏன் இதெல்லாம் கொடுக்குறாருன்னு கேட்டால் வந்து அவங்க அப்பா அம்மா போலீஸு அந்த இதில். ஏன்னா போலீஸ்னால் நீ போலீஸ் ட்ரெஸ்ஸு போட்டுக்கின்னு துப்பாக்கிலாம் வச்சுக்கின்னு அப்படி ஒரு போஸ் கொடுக்கணும். அதை விட்டு நீ என்ன வெட்டு கத்தியும் பீச்சரும் வேல்கம்பு வச்சுக்கினா போஸ் கொடுப்ப? இது நீ என்ன போலீஸுன்றது காட்டுறியா, இல்லை வந்து எங்கள் அப்பா போலீஸு நான் ரவுடின்னு சொல்லுவியா? அந்த மாதிரி காட்டுறியா? யாருக்கு காட்டுற? எதுக்கு எங்ககிட்ட எதுக்கு காட்டுற?
ஆ உன்னை கஷ்டப்பட்டு ரெண்டு பேர் வளர்த்துருக்காங்க, ஒரு செகண்டில் வந்து அவங்க கதையும் முடிச்சு விட்ட. இன்னொருத்தன் ரெண்டு பேர் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்குறாங்க, அவங்க கதையும் முடிச்சிட்ட. யாருக்காக எதுக்கு பண்ணுற? சுற்றி இருக்கதான் கேட்பானா, ஐயோ உன் அக்காவும் என்னோட ஆகும் இந்த ஜாதியில் கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, என்னடா பண்ணுவ, அதுக்காக பண்ணுறியா? இல்லை நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுற, அந்த பொண்ணு வந்து சேம் காஸ்ட்டு, உங்கள் அக்காவை வந்து வேறு காஸ்ட்டில் வந்து கட்டி கொடுத்துட்டா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக பண்ணியா? அப்படி பண்ணனா உன்னை விட ஒரு முட்டாள் யாருனா இருக்க முடியுமா? இதெல்லாம் நம்ம சொல்கிற கற்பனை தான், அது உண்மைதான் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. இப்படி இருந்தால் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறோம். என்ன நடந்துன்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாது. எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவன் பண்ணான், எதுக்கு பண்ணாலும் எதுவும் தெரியாது. பொதுவான கருத்து என்னென்னா, ஒருத்தன் வாழ்க்கையில் உயர்ந்து வந்திருக்கான், அவனுக்கு ஒரு இடம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுங்க. முடியாது இல்லைப்பா, எனக்கு முடியாதுப்பா, இல்லைப்பா பொண்ணு கொடுக்க முடியாது, விட்டுடுங்க அவனை. அவன் இப்போ கல்யாணம் பண்ணுறானோ இல்லை எங்கன்னா இப்போ எதனா பண்ணிக்கிறானோ, நீங்கள் யார் அவன் உயிரை பறிக்கிறதுக்கு? இந்த பொண்ணு வந்து அவன் இறந்துட்டான். அதுக்கப்புறமா வந்து இதுக்கப்புறம் இதுக்கு வாழ்க்கை நிறைய இருக்குது. ஆனாலும் வந்து அந்த பையன் நான் ட்ரூவாக லவ் பண்ணேன் அப்படின்னு உண்மையை வந்து சொல்லுது. இதை வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க எல்லாருமே வந்து, அந்த பொண்ணு லவ்வே பண்ணலையாமா, அந்த பையன் வந்து ப்ளே பாயாமா, இஷ்டத்துக்கு பேசுறது. அதை தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, யாருமே உங்களுக்கு தோன்றதெல்லாம் பேசாதீங்க, இஷ்டத்துக்கு பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பொண்ணும் பையனும் இருந்தால் அவன் வந்து கீழ் ஜாதியில் இருக்கான், ஃபினான்ஷியலாக டவுனில் இருக்கான், அவனை ஈஸியாக அடக்கிடலாம், தட்டிடலாம், இந்த வேலையெல்லாம் வேணாம். முடிஞ்சால் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள வந்து கண்ட்ரோலாக நம்ம யாரும் பண்ணக்கூடாதுங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு விடுங்க. உங்களால் முடிஞ்சால் சொல்லி புரிய வைங்க, அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். உங்களால் சொல்லி புரிய வைக்க முடியல, நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்மளால் ஒன்றும் தடுக்க முடியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆப்போசிட்டில் இருக்கணும் தூக்கி விட்டுடலாம். இதனால் யாருக்கு லாபம்? ஒருத்தருக்குமே லாபம் கிடையாது. இந்த பொண்ணு நிம்மதியாக வாழ்க்கையில் இருக்க முடியுமா? கடைசி வரைக்கும் மனசு உறுத்தின்னு இருக்குமா? இது கல்யாணம் பண்ணுமா கல்யாணம் பண்ணாதான்லாம் தெரியாது. இதுக்கு உடந்தையாக அவங்க அப்பா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உடந்தையாக இருந்தாங்களாம் தெரியாது, பட் ஆனால் சந்தேகத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பையனை வீட்டில் வந்து ரெண்டு அப்பா அம்மா வயசானவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எதனா ஐடியா இருக்கா? இதெல்லாம் யார் பண்ணுறான்னா வந்து மியூசியம் முறுக்கிக்குன்னு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆள் பண்ணுறது இல்லை, இருபத்தோரு வயசு பையன் பண்ணுறான். இருபத்தோரு வயசு பையனுக்கு அது எங்கேருந்து அந்த இது வருது, எங்கேருந்து வருது? நீ இவ்வளோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கீங்க, ஜாதி இல்லை, அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, சிட்டியில் தான் இல்லை போல். ஒருவேளை அதை ஊர்லலாம் இருக்கோம் நம்ம. சில காணொலியில் நிறைய பேர் தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொல்கிறீங்க சிட்டியில் கிடையாது, பட் ஊரில் இருக்கு, அதுக்கு இருக்குதுன்ற ப்ரூவ் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. உங்களால் யாருக்கெல்லாம் கெட்ட பேர்? உங்கள் சமூகத்தில் இருக்க அத்தனை பேருக்கு கெட்ட பேரா? ஐயோ இந்த சமூகத்தை சார்ந்தவங்க இந்த சமூகத்தை வந்து இப்படி பண்ணுறாங்க, எல்லாருமே அப்படி தான் தோணுமா இல்லையா? எவ்வளோ நல்லவங்க இருக்கிறாங்க, எல்லார் பேரும் கெடுக்கிற மாதிரி தயவு செஞ்சு இன்னொரு தடவை இந்த மாதிரி காரியத்தை எந்த சமூகத்திலும் பண்ணாதீங்க. யாருக்குமே வந்து உயிரை பறிக்கிற அளவுக்கு எந்த ஒரு அவனுமே ரைட்ஸும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது.
முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. பேச முடியலன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்க தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுமே நீங்கள் திரும்பி ஏன் அப்படி பண்ணுறீங்க? சுற்றி இருக்கவங்க பண்ணுறீங்களா? சுற்றி இருக்கவங்க நாளைக்கு வந்து நிற்க போகிறாங்க, உட்கார போகிறாங்க. இப்போ இந்த பொண்ணு அழுதுன்னு இருக்கு, இந்த அவங்க அப்பா அம்மா அழுதுன்னு இருக்காங்க. உன்னால் எதனா பண்ண முடியுமா? உன்னால் எதனா பண்ண முடியுமா? அதை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? உன்னால் உருவாக்க முடியுமா? இதெல்லாம் யாருன்னா பார்க்குறீங்கன்னா, சின்ன வயசு ஆளுங்க பார்க்குறீங்கன்னா வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, இதை வந்து கொஞ்சம் லேசாக எடுத்துக்கங்க. நீங்கள் அப்படி எப்படி லேசாக லவ்லாம் இன்னொரு பொண்ணை வந்து ஒருத்தன் நான் கேள்விப்பட்டேன், ஏற்கனவே ஒருத்தர் பேசியிருக்காரு ஒருத்தர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ என் வீட்டில் சாப்பிட்றா, ஏய் வாடா வீட்டில் சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான், படு மச்சான், போ மச்சான், எல்லாம் பண்ணு மச்சான், உனக்கு என்ன ஊட்டி விடுவா, அதெல்லாம் வேணாம். என்ன சொல்கிறான், நீ எல்லாமே நான் பண்ணுவேன், நான் உனக்கு எது ஒன்றா பண்ணுவேன், ஆனால் நீ என் வீட்டில் பொண்ணு மட்டும் எடுக்கவே கூடாது, பார்க்கவும் கூடாது. அதாவது எல்லாம் நண்பரா நண்பரா எல்லாமே பண்ணுவாராம் இவர், எல்லாம் பண்ணுவாராம். ஆனால் இவர் வீட்டில் மட்டும் நம்ம பொண்ணோ இல்லை பொண்ணு பார்க்குறதோ பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினை நினச்சிட்டாலே அவருக்குள்ளே எங்கேருந்து அந்த வேகம் வருமோ தெரியாது, உத்வேகம் வருது. ஏய் உனக்கு எங்கே வச்சு என் வீட்லேயே நீ கை வச்சிட்டியா போடுறா அப்படி போட்டவன் தான் இந்த பையன். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நம்ம நாட்டில் நடக்கவே கூடாது, எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதுவும் ஒரு அறிவார்ந்த சமூகம், அறிவார்ந்த சமூகன்றது காரணம் வந்து நீ படித்தா அறிவார்ந்தவன் கிடையாது, படிக்கலனாலும் அறிவ அறிவே இல்லாதவன் கிடையாது. இது பொது அறிவு, இது வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு உயிரை பறிக்கணுன்றது எந்த அளவுக்கு உச்சக்கட்ட இதில் இருக்குது உங்களுக்கு, அது தேவையில்லாத வேலை. அதை வந்து இன்னியோட இப்போவோட நிறுத்திடுங்க. இந்த வேற்றுமை பார்க்குறது உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுடுங்க, விலகி வந்துடுங்க, இல்லை விலகி போயிடுங்க. நீங்கள் யார் அவனை அடிக்கிறதுக்கோ இல்லை வந்து மிதிக்கிறதுக்கோ இல்லை உயிரை பறிக்கிறதுக்கோ. நீங்கள் வந்து அந்த மேல் ஜாதியில் இருக்கீங்களோ இல்லை கீழ் ஜாதியில் இருக்கீங்களோ, முதல்ல நான் மேல் ஜாதி கீழ் ஜாதி சொல்கிறதுக்கே எனக்கு விருப்பமே கிடையாது. இந்த சம்பவத்தால் அது மாதிரி சொல்ல வேண்டியது இருக்குது. நான் வந்து மனித ஜாதி முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா உயிரும் வந்து ஒன்றுன்றாங்க. சரி, அதில் நம்ம மனுஷ ஜாதின்னே சொல்லக்கூடாது. சரி, மனுஷன் வச்சுக்க, மனுஷன்ற உயிர் எல்லாமே சமமாக பாருங்கள், எல்லாருமே ஒன்றுன்னு நினைங்க. நீங்கள் வந்து எல்லாரும் ஒன்று, எங்கள் வீட்டில் உக்காந்து துண்ணு பண்ணு அதெல்லாம் நான் சொல்லலை. எல்லாரும் ஒன்று நினைங்க, எல்லாரும் சமமாக நினைங்க, இவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு அறிவை பூட்டி பகுத்தறிவு பகலவன் இருந்த இடத்துல அறிஞர் அண்ணா இருந்த ஏரியாவில் நான் வந்து உங்களுக்கு அறிவை பூட்டி ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களுக்காக வரணும், எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் தான் யோசனை பண்ணணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் பதிவிடுங்க. பாய்.